HP laptops எல்லாம் 20,000 ரூபாய்க்கும், டெஸ்க்டாப் வேணுமா வெறும் 12,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம ஐ ப்ளஸில்.
ஹெச்பியோட லேப்டாப்பு 500 லேப்டாப்புக்கு மேலே நம்ம வச்சுருக்கோம். ஹெச்பியோடைய ஒரிஜினல் பாக்ஸ் பேக்கு நம்ம வந்து 30,000 ரூபாய்க்கு இன்னைக்கு வந்து வித்துட்டு இருக்கிறோம் ஆன்லைனில். நம்ம கிட்ட 20,000 ரூபாய்க்கு வித் பேகு, அடாப்டர், 3 இயர்ஸ் வாரண்டியோட ஹெச்பியோட லேப்டாப்பு உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கேமிங் விளையாடுறதுக்கு ஹையர் எண்டு கம்ப்யூட்டர் வேணும்னு கேட்டிருந்தீங்க. நம்மளை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 8 ஜிபிலிருந்து 32 ஜிபி வரைக்கும் கிராஃபிக்ஸ் கார்டு வந்து எம்எஸ்ஐ, அசூஸ் இந்த மாதிரி வந்து நிறைய பிராண்டில் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, 32 இன்ச்சு கேர்வில் வந்து நம்ம வந்து மானிட்டர் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். எல்லாமே ஒயிட் கலர் இருக்கு. ஹையர் எண்டு வந்து கிராஃபிக்ஸ் நம்மகிட்ட யூஸ் பண்ணுறோம். கேமிங் விளையாடலாம், டிசைனிங் யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 3 இயர்ஸுக்கு உங்களுக்கு வந்து கம்பெனியோட வாரண்டியே கிடைக்கும். இது எல்லாமே புதுசு. இதுக்குள்ள நம்ம என்னென்ன மாட்டிருக்கோம் அப்படிங்கிறது டிரான்ஸ்பரண்டாக நீங்கள் பார்க்கலாம். எந்த அளவுக்கு நீங்கள் கேமிங் விளையாண்டாலும் இதில் ஹீட்டே ஆகாது. 24x7 வந்து நீங்கள் வந்து கேமிங்கு, டிசைனிங்கு, ஷேர் ட்ரேடிங்கு இந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இந்த மாதிரி வந்து ஹையர் எண்ட் மிஷினில் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 3 வருஷத்துக்கு கேரண்டி இருக்குது. பிராண்டடான mother board, RAM, cooler fan எல்லாமே நம்ம கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க கீழே எங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் சொல்கிறேன், கேமிங் பர்பஸுக்கு வேற லெவலுக்கு வந்து இந்த மிஷின்ஸ் இருக்கும். தேவைப்படுறவங்க மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்க.